வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடக ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 10வது வீட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு வருட காலமாக பலனை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த 10வது வீட்டிலேருந்து பலனை கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமையே இருந்தது. அந்த 10வது வீட்டில் இருந்து பலனை கொடுக்கும்போது நிறைய தீமைகளும் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். நல்ல பலன்கள் பெரிய அளவில் உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கிரக நிலைகளும் சரியில்லாததுனால குருவோட உங்களுடைய பலன் அந்தளவுக்கு உங்களுக்கு தர முடியலை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஓரளவு தான் நற்பலன்களை அவர் கொடுத்துருந்தார். இப்போ மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றார். அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிலேயே உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை அவர் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது உண்மை. அவருடைய நன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்னென்ன காரத்துவங்கள் இருக்கிறாரோ அது அனைத்துக்குமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பண வசதிகள் நிறைய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடைபெறாமல் இருந்தது அப்படின்னா திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். திருமணத்தை உடனே முடிக்கலாம். திருமணம் முடிஞ்ச தம்பதிகளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது தான் இந்த லாபஸ்தானத்தில் இருந்து குரு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதாவது ஒரு சின்ன வேலை கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய ஆரம்பித்த உடனே உங்களுக்கு அது சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா குரு அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு லாபஸ்தானத்தில் இருந்து செயல்பட போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட பார்வை அப்படிங்கிறது இங்கே முக்கியம். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருந்து அமர்ற இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்து பலன் கொடுக்கறத விட அவரோட பார்வை படுற இடம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புனித தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால அவரோட பார்வை எங்கே இருக்கும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும். இப்போ 3ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகவல் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தகவல் தொடர்புனா ஃபோன் வழியாக வர்ற செய்தி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல செய்தியாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே வெற்றி பெறக்கூடிய செய்திகளாக உங்களுக்கு வரும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான ஒரு காலம் அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே பார்த்திங்கன்னா உங்களுடைய நலனில் நிறைய அக்கறையை காட்டுவாங்க. அவங்கள பகச்சிக்காமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
வர்ற செய்திகள் அனைத்துமே நல்ல செய்தியாகவே இருக்கும். ஏற்கனவே வந்து கெட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து காதுக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்திகள் அப்படிங்கிறது மாதிரியே இருக்கும். காது, தொண்டை, மூக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் அது வந்து அப்படியே வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை, ஏழாம் பார்வை வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னா உங்கள் ராசிக்கு, கடக ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கிடைக்குது. இப்போ 5ஆம் இடத்துலேருந்து வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல வந்து உங்களுக்கு வாரிசு அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறது தான் இதை வந்து எடுத்துக்கணும். நம்ம பதிவில் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காண்டி இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம், இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஏன்னா குருவோட பார்வை அந்த இடத்துல கிடைக்கும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆணித்தரமாக வந்து சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு குரு நன்மைகளை நிறைய செய்யக்கூடியவர், அவரோட பார்வை எங்கே கிடைக்கும் போது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாரிசுகள் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்தி வந்து வரும். வாரிசுகள் அதாவது வந்து அவங்க படித்து முடிச்சுட்டு ஏதாவது வெளியே வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம், அவங்களுக்கு வேலை கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வரும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அவங்களுடைய வெளிநாட்டில் படிக்க போகிறதோ இல்லை வேலைக்கு போகிறதோ ஏதோ ஒன்று முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அதன் வழியாக அவங்களுக்கு நன்மையை வந்து வரும். இல்லை உங்கள் வாரிசுகளுக்கு திருமண ஏற்பாடுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் இதை நீங்கள் வந்து நடத்தலாம். ஏன்னா குரு வந்து அவங்களுக்கு ஒரு புனித தன்மையை கொடுக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது வந்து வரும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்களாக இருந்த கடகராசினர் இந்த நேரத்தில் வந்து ஈடுபடலாம். ஏற்கனவே மற்ற கிரகங்கள் பிரச்சனையாக இருந்தால் கூட இவருடைய பார்வை கிடைக்கிறதுனால பங்கு சந்தையில் மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வரும். ஒரு சின்ன பங்கு வாங்கியிருந்தால் கூட அது வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிட்டு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்ற கேமிங் விஷயத்தில் கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தேடி நீங்கள் போனீங்கன்னா அதன் வழியாகவும் வந்து வரும். அதன் பிறகு குலதெய்வ அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் வந்து இதுவரை கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உடனே அதோட அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை தேடி போனீங்கன்னா அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைச்சி அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவே வந்து இதை எடுத்துக்கலாம். எனக்கு குலதெய்வமே தெரியலை, நான் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வர்றேன், அந்த இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்குமா அப்படின்னா இந்த நேரத்தில் இஷ்ட தெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5ஆம் இடத்தோட பார்வை கிடச்சிச்சு அப்படின்னாலே 5ஆம் இடத்துக்கு குருவோட சுப பார்வை கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நீங்கள் வணங்குற எல்லா தெய்வங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து கவனித்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அதோட அருள் கிடைச்சி நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம். அதன் பிறகு குருவோட விசேஷமான 9வது பார்வை எங்கே கிடைக்குது அப்படின்னா உங்கள் ராசிக்கு, கடக ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கிடைச்சிருது. அப்போ அந்த இடத்துல கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் துணையின் நலம் வந்து நிறையா வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவங்களோட வளர்ச்சி ஏற்கனவே தடைபட்டு இருந்திருக்கலாம். இந்த கால நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் வந்து இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது வந்து பிரச்சனையில் இருந்திருக்கலாம் ஏற்கனவே. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு அது எல்லாமே தீர்ந்து அவங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் தொழில் ஏதாவது கூட்டு தொழில் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இந்த கூட்டு தொழிலில் நிறைய தேக்க நிலை இருந்திருக்கும். அந்த தேக்க நிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமே வந்து விலகிறோம். புதிய கூட்டாளிகள் கூட வருவாங்க. கூட்டாளி அப்படின்னு சொல்கிறது உங்களோட வியாபாரத்தை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டுட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து தொழிலை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பணமே இல்லைன்னா கூட வந்து பரவாயில்ல, அவங்க வந்து பணத்தை போட்டு நீங்கள் வந்து தொழில் செய்ய நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். அதன் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து செயல்படும். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் நன்மை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் குரு இருக்கார். அந்த குருவோட இந்த வளர்ச்சியை வந்து நீளம் பன்மடங்கு பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை வழிபடுற முறை, அதாவது பரிகாரம் அப்படிங்கிற ஒரு முறையில் பார்த்திங்கன்னா ஆலங்குடி குரு பகவானை ஒரு முறை வந்து சென்று வணங்கிட்டு வாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரத்தில் எங்கே வந்து சிவாலயம் இருக்கோ அங்கே போயிட்டு வந்து என்ன பண்ணலாம், அங்கே இருக்கிற குருவை வந்து வணங்கலாம். அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் சென்று கூட வாங்கிட்டு வரலாம். இதை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் வாழ்க்கையில் இதுவரை எதிர்பார்க்காத விஷயங்கள் அனைத்தையுமே வந்து கொடுக்கறதுக்கு குரு பகவான் வந்து நிறையா வந்து உங்களுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இன்னும் அதை வந்து நீங்கள் நிறையா வந்து உங்களுக்கு பெறணும் அப்படிங்கும்போது நான் சொன்ன வழிபாட்டை வந்து பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா, செஞ்சீங்க அப்படின்னா அதன் வழியாக குரு பகவான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து செய்வார். நன்றி.